ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ குஷி படத்தோட ரீ ரிலீஸாக கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் எஸ்ஜே சூர்யா அவர்கள் நம்ம அஜித் சாரை பற்றி பேசியிருக்காரு. நீங்கள் வாலி படம் ஃபஸ்ட்டு படமாக பண்ணீங்க, அதில் ஒரு சாக்லேட் பாய் கேரக்டராகவும் அண்டு செம்மையான வில்லன் கேரக்டராகவும் அஜித் சாரை டபுள் ஆக்டில் ஆக்ட் பண்ண வச்சிங்க. அண்ட் அந்த மாதிரி ஒரு படம் திரும்ப எப்போ எடுப்பீங்க, அண்ட் அந்த மாதிரி படத்தை நீங்கள் எப்படி சூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அந்த படம் எனக்கே ரொம்ப ஸ்பெஷலான படம் தான். அஜித் சார் எனக்கு ஃபஸ்ட்டு சான்ஸ் கொடுத்தாரு, என்னை நம்பி ஒரு சான்ஸ் கொடுத்த அவருக்கு நான் ஒரு நல்ல படமாக கொடுத்தேன். அண்டு நான் ஃபர்ஸ்ட்டு நான் ஆக்டர் ஆகணும்னு தான் வந்தேன், ஆனால் டைரக்டர் ஆகணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் டைரக்டர் ஆகணும்னு சூஸ் பண்ணப்ப அஜித் சார் தான் என்ன கரெக்டாக தேர்ந்தெடுத்தாரு. அதுக்காக அப்படி ஒரு படத்தை நாங்கள் ரெடி பண்ணோம் அப்படின்னு சொல்லி எஸ் ஜே சூர்யா ரொம்ப நெகிழ்ச்சியாக பேசினாரு. அண்ட் எஸ் ஜே சூர்யா ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்பீச்லையும் நம்ம தல அஜித் சாருக்கு thanks சொல்லிட்டே இருப்பாரு. கடவுள், அம்மா, அப்பா, அதுக்கு அடுத்து நான் அஜித் சாருக்கு தான் ரொம்ப thanks சொல்லுவேன். ஏன்னா என்ன ஒரு டைரக்டராக பார்த்தவர், அப்போ என்னோட காஸ்டியூமே சரி இருக்காது, ஆனால் இருந்தாலும் என்னை கட்டி பிடிச்சி நெருக்கமாக வச்சு தான் பேசுவார் என்னோட டைரக்டர் அப்படின்னு அவ்வளோ அன்பாக பேசுவார், அவ்வளோ ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக என்னை பார்த்துப்பாரு. அப்படி ஒரு நல்ல மனிதர் அவர். அவரால் தான் இப்போ இந்த இண்டஸ்ட்ரியில் நான் இவ்வளோ பெரிய மனுஷனாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி எஸ் ஜே சூர்யா ஒவ்வொரு இடத்துலையும் அஜித் சாருக்கு கடமைப்பட்டிருக்கின்றதை மென்ஷன் பண்ணுவார். அண்ட் இப்போ இந்த குஷி படத்தோட ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல கூட நம்ம தல அஜித் சாரை பத்தி பேசியிருக்காரு. சீக்கிரமே இவர் நம்ம தல அஜித் சார் கூட ஒரு படம் பண்ணணும் அப்படின்றது நம்ம ஏகே ஃபேன்ஸோட கனவாக தான் இருக்கு. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.